பேதி மாத்திரைகள் நான் சொன்னேன் 4 மாதத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு, அதில் நிறைய வகைகள் இருக்குது. இப்போ மூலக்குடோரி எண்ணெய் இருக்குது. அதே போல் பேதி மாத்திரையில் வந்துட்டு அகத்தியர் குழம்பு, கௌசிகர் குழம்பு மற்றும் பலாசு எண்ணெய், இதெல்லாம் வந்து நிறைய வகையான பேதி மாத்திரைகளே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான பேதி மாத்திரைகள் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு இந்த இவ்வளோ வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே வந்து ஒவ்வொரு நோய்க்கு தகுந்த மாதிரி வந்து பேதி மாத்திரை முதல்ல கொடுத்து உடற்கழிவுகளை நீக்கி அதுக்கப்புறம் ப்ராப்பரான மருந்து கொடுத்து தீர்க்கறதுக்காக தான். ஸோ ஒரு நோயாளி வரும்போது அவங்களுக்கான என்ன பிரச்சனை, அவங்களோட உடல் தன்மை என்ன, வாத பித்த கப தேகியான்னு பார்த்து அதுக்கான ஃபஸ்ட்டு டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேதி மாத்திரை, கரெக்டான பேதி மாத்திரையை கொடுத்து ஃபஸ்ட்டு டீடாக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா ப்ராப்பரான மெடிசன் கொடுத்து நோயை சரி பண்ணணும். அதுக்கு முன்னாடி எந்த காரணத்தினால நோய் வந்துச்சு, ரூட் காஸ் என்னன்னு பார்த்து அதை வந்து சரி பண்ணணும். அவங்க உணவு மூலமாகவும் உடற்பயிற்சி மற்றும் வாழ்க்கையில் சில சேஞ்சஸ் மூலமாகவும் அதெல்லாம் கொண்டு வரணும். ஸோ பேதி மாத்திரையிலேயே இவ்வளோ வகைகள் இருக்குது அப்படிங்கும் போது நீங்கள் மருத்துவரோட ஆலோசனைப்படி பேதி மாத்திரை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ விளக்கெண்ணெய் எடுத்துக்கிறோம், அது வந்து எங்களுக்கு லூஸாக ஃப்ரீயாக மோஷன் போகுது, அதுவே போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. பேதி மாத்திரையிலையுமே நோய்கள் குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முக்கியமாக வந்து வாத நோய்கள், வாத நோயினால் வந்துட்டு ஆஸ்டியோ ஆர்த்தட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பேதி மாத்திரையிலேயே வந்துட்டு அவங்களுக்கு வந்து வருடத்துக்கு 3 முறை கொடுப்போம், 4 மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி கொடுக்கும் போது பேதி மாத்திரையிலேயே அவங்களுக்கு பெயின்லாம் ரிலீஃப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் பேதி மாத்திரையை ஒரு நோயாளிக்கு அவங்களோட உடல் தன்மைக்கும் நோய்க்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்பராக சித்தா டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணி எடுங்க.